Maanavar Kanavu நிகழ்ச்சியில் இன்று நாம் தாவரங்களை அறிவோம் நிகழ்ச்சியில் ஒரு பருப்பு வகை தாவரத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய துவரம் பருப்பு. அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக இது ஒரு நல்ல புரதசத்து உள்ள ஒரு பருப்பு வகை தாவரம். இதை பற்றி நாம் அறிய வேண்டும்.
ஹலோ வணக்கம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒரு தாவர வகை, பருப்பு வகை தாவரம், துவரம் பருப்பு என்று நாம் அழைக்கப்படுகின்ற இந்த பருப்பு வகையை பற்றி பார்க்குறோம். இதோட பெயர் வந்து red gram அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இது வந்து பொதுவாக துவரை அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட தாவரவியல் பெயர் கஜானஸ் கஜான். இது வந்து Fabaaceae குடும்பத்தை சேர்ந்தது. தென்னிந்தியாவில் வளர்க்கப்பட்ட மிக முக்கியமான பருப்பு
வகையாகும். இது கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, குஜராத் போன்ற மாநிலங்களில் அதிக அளவு பயிரிடப்பட்டு வருகிறது. இப்போது நீங்கள் பார்ப்பது அந்த காயை பார்க்குறீங்க. அதுலேருந்து எடுக்கப்பட்ட பருப்பு தான் இப்போ அந்த மாதிரி இருக்குது. இதை நம்ம பதப்படுத்துனதுக்கப்புறம் மிஷினில் வச்சு பண்ணதுக்கப்புறம் இப்படி கிடைக்கும்.